ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சினிமா ஹீரோனிஸ்க்கு இணையாக சீரியல் நடிகைகளும் கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமா மீது உள்ள மோகம் தான் இதுக்கு காரணம் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ரீசெண்டாக சின்ன திரையில இருந்து சினிமா நோக்கி வரும் ஹீரோனிஸோட எண்ணிக்கை உயர்ந்துட்டே வந்துட்டுருக்கு. சாதாரண நியூஸ் ரீடராக இருந்து அவங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணவங்களாம் இப்போ ஹீரோனியாக மாறிட்டாங்கல்ல. இதனால பல சீரியல் நடிகைகளுக்கு சினிமா மீதான ஆசை அதிகமாக தான் போயிட்டுருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஃபீல்ட் அவுட் ஆன ஹீரோனிஸ் தான் சீரியலுக்கு வருவாங்க. ஆனால் இப்போது அதோட நிலைமையே மாறி போயிடுச்சு. சீரியலில் இருந்து சினிமாவுக்கு ப்ரமோட் ஆகிறாங்க ஹீரோனிஸ்லாம். அந்த வகையில் தமிழ், மலையாளம் இந்த மாதிரி சீரியலில் நடித்து ரொம்பவே ஃபேமஸான இளம் நடிகை தான் ரிந்தியாவும். ஸோ ரிந்தியாவும் இப்போ இணைய ஆசைப்படுறாங்க போல். சினிமா நடிகைகளுக்கு இணையாக கவர்ச்சி ஃபோட்டோஸை அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் சீரியலில் குடும்ப பாங்கனே நடித்த நடிகையா இது அப்படின்னு வாயப்புலேருந்து வந்துட்டுருக்காங்க. அந்த அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.